சாய்ராம். உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் சங்கரா மீன் எடுத்தோம். கடைக்கு போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமைனா நிற்கிறக்கே இடம் இருக்காது, கூட்டமாக இருக்கும். நாங்கள் வெடு நாளில் போயிருந்தோம். சங்கரா மீன் 1 கிலோ நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு வந்து நாங்கள் வீட்லேயே க்ளீன் பண்ணிக்கிட்டோம். செதிலெல்லாம் செதுக்கி க்ளீன் பண்ணி நாங்கள் அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் கழுவிட்டு, அப்புறம் நாங்கள் மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் 100, சீரகம் 10 பல் பூண்டு, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சப்பொடி 1/2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டோம். போட்டுட்டு இது ஜாரில் அடிச்சுக்கிறோம். அடித்து வீட்லேயே மசாலா இப்படி செஞ்சு நீங்கள் மீன் செஞ்சீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அதெல்லாம் போட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். நல்லா மீனெல்லாம் மிளகெல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி எல்லா மீன்லேயும் பெரட்டி நல்லா ஃபுல்லாக இது பண்ணி வச்சிட்டோம். அரை மணி நேரம் ஆனதையும் அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு தோசைக்கல்லை போட்டு நாங்கள் எல்லாம் வறுத்து எடுத்தோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சிம்மிலேயே வச்சுருங்க. அப்போ தான் நல்லா சிவப்பு கலராக நல்லா ஒன்று சொன்ன மாதிரி வேகும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா சீக்கிரம் கரிஞ்சிற மாதிரி ஆயிரும். வச்சு திருப்பி போட்டு உள்ளே அப்போ தான் எல்லா பக்கம் வேகும். மிளகெல்லாம் பிடிச்சிருக்குது, நல்லா வேகும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, சீக்கிரம் ஜீரணமாயிரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தினமும் ஒரு பீஸ் மீன் சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி.